அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து பட்டையும் ரம்பலையும் எடுத்துக்கிறணும். ரெண்டையும் எடுத்த பிறகு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பட்டையும் ரம்பலையும் பொரிய விடணும். ரெண்டையும் பொரிய விட்டுக்கிறோங்க. பொரிய விட்டு இதுக்கு தேவையானது நான் அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து வெங்காயம் அதிகமாக தேவைப்படும். அதனால் நான் அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு வதக்க விடணும். அப்புறம் தேவையான அளவு வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக் வதக்க விடுங்க. நல்லா கிளறி விட்டு வதக்க விடுங்க. அப்புறம் வந்து ரெண்டு தக்காளி நறுக்கியது அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்க விடுங்க. நல்லா ரெண்டையும் சேர்த்து கிளறி நல்லா பொன்னிறமாக வதக்குற அளவுக்கு வர அளவுக்கு வதக்கிக்கிறேங்க. எண்ணெயிலேயே இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்த பிறகு மிளகாய்த்தூள் சேர்க்கணும். மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கிறங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்த பிற்பாடு நல்லா கிளறி விட்டு வதக்க விடணும். அப்புறமா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக் வதக்குங்க. நல்லா வதக்கின பிற்பாடு நான் ஏற்கனவே சிக்கன் வந்து அலசி வச்சுருக்கேன். நான் அலசி வச்சுருந்த சிக்கனை வந்து அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிற்பாடு நம்ம சிக்கன் கொஞ்சமாக வேகிறதுக்காக வந்து தண்ணி சேர்த்துக்கிறணும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அது வேக விடணும். இதுக்கு மற எந்த மசாலாவும் தேவையில்லை.
ஈஸியான மெத்தடு தான். நல்லா தண்ணி ஊற்றி தேவையான வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பாத்திரத்தை வந்து மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஆவியெல்லாம் வெளியே போகாமல் வெரசாக வேகும் சிக்கன். நல்லா கொதிக்க விட்டு வெங்காயம் எல்லாம் சிக்கன் எல்லாம் சேர்ந்து வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அடிக்கடி வந்து கிரேவியை வந்து கி கிளறி விட்டுக்கிறணும். இல்லாட்டி வந்து கிரேவி அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டோம்னா வெந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.